சங்க இலக்கியங்கள்ல உரையாசிரியர்கள் பலரால மேற்கோள் காட்டப்பட்டுள்ள நூலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது எந்த நூல்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. குறுந்தொகையில இருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குறுந்தொகை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆரம்பமே அட்டகாசமா இருக்கா? இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது வந்து ஒரு அகநூல்னு. தலைவன் தலைவியுடைய காதலை பத்தி சொல்லக்கூடிய எல்லா நூல்களுமே அகநூல்கள். அடுத்து இது எட்டு தொகை நூல்கள்ல ஒண்ணு. இந்த நூல் வந்து ஒரு அகநூல்னு சொல்லிட்டோம். இந்த நூலை எப்படி பிரிக்கலாம், குறுந்தொகை அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா குறுமை கூட்டல் திணை அப்படின்னு பிரிக்கலாம். இந்த நூலுடைய பாவகை என்ன அப்படின்னா ஆசிரியப்பா. குறுந்தொகை அப்படின்னா என்ன? குறைந்த அடிகளை கொண்ட பாடல்களுடைய தொகுப்பை தான் குறுந்தொகை அப்படின்னு சொல்றோம். இது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏத்த மாதிரி குறைந்த அடிகளை மட்டும் கொண்டிருந்தாலும் அதில் உள்ள பாடல்கள் எல்லாமே அர்த்தம் உள்ளதாகவும் உணர்ச்சிகளுடைய வெளிப்பாடுகள் எக்கச்சக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுல மொத்தம் நானூத்தி ஒண்ணு பாடல்கள் இருக்கு. கடவுள் வாழ்த்து இல்லாம நானூற்றி ஒண்ணு பாடல்கள் இருக்கு. அடுத்து இதுல கடவுள் வாழ்த்து ஒண்ணு இருக்கு. அதை பாடுனது யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அவர் தான் கடவுள் வாழ்த்து பாடியிருக்காரு. அடுத்து இந்த கடவுள் வாழ்த்து யாரை போற்றி பாடியிருக்காரு அப்படின்னா முருகனை போற்றி தான் பாடியிருக்காங்க. எட்டு தொகை நூல்கள்ல குறுந்தொகை தான் முதல்ல தொகுக்கப்பட்ட நூல். அதாவது முதலில் வைக்கப்பட்ட நூல் எதுனா அது நற்றிணை, முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எதுனா அது குறுந்தொகை தான். இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து இந்த நூலை உவமை களஞ்சியமாக விளங்கும் நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூல்ல ஏழு வள்ளல்கள் பற்றிய குறிப்புகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கும்னு சொல்றாங்க. இதுல மொத்தமா இருநூத்தி ஐந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. அடுத்து இந்த நூலை தொகுத்தவர் யாரு அப்படின்னா பூரிக்கோ. இந்த நூல்ல நான்கு அடி சிறுமையும் எட்டு அடி பேரலையும் கொண்டிருக்கு. அதாவது மினிமம் நான்கு அடிகள் இருக்கும், மேக்சிமம் எட்டு அடிகள் இருக்கும். இந்த கொஸ்டின் TNPSC ல அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. குறுந்தொகை நூலுடைய அடி வரையறை என்னன்னு கேட்டாங்கன்னா அது நாலு டு எட்டு. அடுத்து இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் அவர் தான் பதிப்பிச்சிருக்காரு. இந்த நூலுக்கு குறுந்தொகை நானூறு அப்படிங்கிற இன்னொரு சிறப்பு பெயரும் இருக்கு. அதை எதுல சொல்லியிருக்காங்கன்னா இறையனார் களவியர் உரையில தான் சொல்லியிருக்காங்க. இந்த நூலுடைய தொடரால பெயர் பெற்ற புலவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா அணிலோடு முன்றிலார், விட்ட குதிரையார், குப்பை கோழியார், மீனெறி துண்டிலார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார். இதுல இருக்கக்கூடிய புலவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது T N P S C எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த நூல்ல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி ஆறு பாடல்களை மேற்கோளா காட்டியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாலை பாடிய பெருங்கடுங்கோ அவர்கள் பாடிய பாடலை தான் பார்க்க போறோம். இதுல எந்த திணை இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பாலை திணை. இதுல வரக்கூடிய துறை என்ன அப்படின்னா தலைவன் விரைந்து வருவான் அப்படின்னு தோழி வந்து தன்னுடைய தலைவியை வந்து ஆறுதல் படுத்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடல் என்னன்னா ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. முப்பத்தி ஏழாவது பாடலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நசை பெரிது உடைய நல்கலும் நல்குவர் பிடிபசி கலைய பெருங்கை வேழம் மென்சினை யாம் பொலிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறு. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நசை அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். இந்த பாடல் முழுவதுமே தோழி தலைவியிடம் பேசுவதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது தலைவன் உன்னிடம் விருப்பமாக இருக்கிறான், அவன் மீண்டும் திரும்பி வருவான். அது மட்டும் இல்லாம பிடி அப்படின்னா பெண் யானை அப்படின்னு அர்த்தம், வேழம் அப்படின்னா ஆண் யானைன்னு அர்த்தம். இது T N P S C எக்ஸாம்ல அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. வேழம் அப்படின்னா ஆண் யானை. அதாவது பிடிங்கிறது பெண் யானைன்னு சொல்லிட்டோம். பெண் யானையுடைய பசியை போக்குறதுக்காக ஆண் யானையானது தன்னுடைய இரு தந்தங்களையும் பயன்படுத்தி, யா அப்படிங்கிறது பாலை நிலத்துல மட்டும் வளரக்கூடிய ஒரு மரம், அந்த மெல்லிய கிளைகளுடைய மரத்தை மரத்தினுடைய பட்டைகளை உரிச்சு அதுல இருக்கக்கூடிய நீரை பருக செய்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துது. இத போற வழியில நம்மளுடைய தலைவனும் பார்ப்பான். அந்த காட்சியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உன்னுடைய ஞாபகம் வந்து அவன் திரும்பி வருவான் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இந்த பாடலுடைய சொற்பொருள் பார்த்தோம்னா நசை அப்படின்னா விருப்பம் அப்படின்னு பொருள்படும். நல்கல் அப்படிங்கிறதுக்கு வழங்குதல் அப்படின்னு பொருள். பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை. அடுத்து யா அப்படிங்கிறது ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது. அடுத்து பொலிக்கும் அப்படின்னா உரிக்கும்னு அர்த்தம். ஆறு அப்படின்னா வழி. இந்த பாடல்ல இடம்பெற்றுள்ள இலக்கண குறிப்புகள் பத்தி பார்த்தோம்னா கலை இய அப்படின்னா சொல்லிசை அளபடை, பெருங்கை மென்சினை அப்படிங்கிறது பண்பு தொகைகள். அடுத்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ ஒரு சேர மரபை சேர்ந்த மன்னன் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு ஏன் பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா கலித்தொகையில இவர் பாலை திணையில பாடல்கள் எழுதியிருக்காரு. அதனாலதான் இவருக்கு பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு பேர் வந்திருக்கு. அடுத்து நச்சினார்க்கினியர் இருபது பாடல்களை மேற்கோளா காட்டியிருக்காரு.
இந்த நூல்ல பண்டைய தமிழருடைய இல்வாழ்க்கை, ஒழுக்கம், மகளிர் மாண்பு, அற உணர்வு இவற்றை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த நூலுக்கு நல்ல அப்படிங்கிற அடைமொழி பெயரும் இருக்கு. நல்ல அடைமொழி கொண்ட நூல் எது அப்படின்னா அது குறுந்தொகை. இதை நோட் பண்ணிக்கோங்க, TNPSC எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கிறாங்க. அடுத்து இந்த நூல்ல இறைவன் தருமிக்காக அருளிய பாடலுடைய செய்தி சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த நூல் பழந்தமிழருடைய வாழ்க்கையை காட்டக்கூடிய கால கண்ணாடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலுக்கு சி வை தாமோதரம் பிள்ளை அவர்கள் தான் உரை எழுதியிருக்காரு. அடுத்து உவேசா அவர்களும் உரை எழுதியிருக்காரு. இந்த நூல்ல முன்னூற்றி ஒண்ணு, முன்னூற்றி ஏழு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இந்த மூன்று பாடல்கள் மட்டும் ஒன்பது அடி கொண்டிருக்கும். அடுத்து குறுந்தொகை பத்தி TNPSC எக்ஸாம்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு பார்த்துடலாம். குறுந்தொகை நூலின் அடி வரையறை யாது? நம்ம சொல்லியிருக்கோம் நான்கு அடி முதல் எட்டு அடிகள் வரை. அடுத்து குறுந்தொகை நூல் கொடுத்து நமக்கு கூற்று கேட்டிருக்காங்க. அதாவது குறுந்தொகை நூல் ஒண்ணு நானூற்றி ஒண்ணு பாடல்களை உடையது, இரண்டு தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். இது இரண்டுமே சரியான விடை. இதுக்கு ஆன்சர் ஒன்று இரண்டு இரண்டும் சரி. அடுத்து குறுந்தொகை நூலின் பா வகை யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியப்பாவை அகவற்பா அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. எட்டு தொகை நூல்களை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.